ஒருநாள் ஒரு இளைஞன் புத்தரை அணுகி கூறினான், பகவா, என் வாழ்க்கையில் துன்பமே நிறைந்துள்ளது. என்னைச் சுற்றியவர்கள் கடுமையாக பேசுகிறார்கள். என் முயற்சிகள் தோல்வியாகின்றன. நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? புத்தர் புன்னகைத்தார். அவர் ஒரு கண்ணாடி தண்ணீர் எடுத்தார். அதில் ஒரு கைப்பிடி உப்பை போட்டு இளைஞனிடம் கூறினார், இதை குடி. இளைஞன் குடித்தவுடன் முகம் சுளித்தான். எவ்வளவு உவர்ப்பு என்றான். புத்தர் அவனை ஆற்றங்கரைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே மீண்டும் ஒரு கைப்பிடி உப்பை ஆற்றில் போட்டு, இப்போ அந்த ஆற்றில் இருந்து குடி என்றார். இளைஞன் குடித்து, இது இனிமைதான், எந்த உவர்ப்பும் இல்லை என்றான். அப்போது புத்தர் சொன்னார், உப்பின் அளவு மாறவில்லை, ஆனால் நீரின் பரப்பளவு மாறியுள்ளது. உன் மனம் சிறிய கிண்ணமாக இருந்தால் ஒரு சிறிய துன்பம் கூட கசப்பாகும். ஆனால் மனம் ஆற்றைப் போல விரிந்தால் துன்பம் அதில் கரைந்து போகும். உன் மனதை விரிவாக்கு, அன்பால், கருணையால், தியானத்தால். அப்பொழுது வாழ்க்கை எப்போதும் இனிமையாகும். புத்தரின் போதனைகளின்படி நேர்மறையாக இருக்க, வாழ்க்கை நிலையற்றது என்பதை ஏற்றுக்கொள்வது, மகிழ்ச்சி என்பது மனதின் நிலை என்பதை உணர்வது, எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் நல்ல எண்ணங்களை வளர்ப்பது மற்றும் ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக வாழ்வது ஆகியவை முக்கியம். மேலும் புத்தரின் முக்கிய போதனைகளான அன்பு, கருணை மற்றும் தியானம் ஆகியவை நேர்மறையான மனநிலையை வளர்க்க உதவுகின்றன. முதலாவது, வாழ்க்கை நிலையற்றது, இம்பர்மனன்ஸ் ஆஃப் லைஃப். புத்தர் கூறியது, எல்லாமே நிலையற்றது. இன்பமும் துன்பமும், சந்தோஷமும் வேதனையும், ஆல் ஆர் டெம்பரரி. நாம் இன்பத்தை பெற்றால் அதில் பற்றுக்கொள்வோம், துன்பம் வந்தால் மனம் உடைந்து விடுகிறோம். ஆனால் வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை உணர்ந்தால் எதிலும் மிதமிஞ்சாமல் வாழ முடியும். இது நம்மை தற்போதைய நிமிடத்தில் வாழ உதவுகிறது. நாம் இப்போது அனுபவிக்கும் ஒவ்வொரு கணமும் ஒரு பரிசு என்பதை உணருங்கள். மகிழ்ச்சி மனதின் நிலை, Happiness is a state of mind. புத்தர் கூறினார், மனமே அனைத்தின் மூலமும். வெளிப்புற உலகம் அல்ல, நம்முடைய மனநிலைதான் மகிழ்ச்சியை உருவாக்குகிறது. பணமும் அதிகாரமும் புகழும் நிலையான மகிழ்ச்சியை தராது. நல்ல எண்ணங்கள், சாந்தமான மனம் மற்றும் கருணைமிக்க சிந்தனைதான் உண்மையான ஆனந்தத்தை தரும். மூன்றாவது, நல்லெண்ணங்களை வளர்த்தல், கல்டிவேட்டிங் பாசிட்டிவ் தாட்ஸ். எதிர்மறை எண்ணங்கள் நம் மனதை இருட்டாக்கும். புத்தர் கூறியார், நீங்கள் நினைப்பது போல் நீங்கள் ஆகிறீர்கள். அதனால் நம் எண்ணங்களை மாற்றினால் நம் வாழ்க்கையையும் மாற்ற முடியும். தினசரி நன்றி உணர்வு, பிறருக்காக சிறிய நன்மை செய்வது, தியானம் ஆகியவை நல்லெண்ணங்களை வளர்க்கும் வழிகள். நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களாக மாறி இறுதியில் நல்ல வாழ்க்கையை உருவாக்கும். நான்காவது, அன்பும் கருணையும், லவ் அண்ட் கம்பேஷன். புத்தரின் இதயமெல்லாம் கருணைதான். அவர் கூறினார், அனைத்து உயிர்களையும் தாய் தன் குழந்தையைப் போல அன்புடன் காப்பாற்றுங்கள். நாம் பிறரை பார்த்து கருணை கொண்டால் நம் உள்ளம் அமைதியாகும். அன்பும் கருணையும் நம்மை தாழ்மையாக்கி உலகில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். இதுதான் உண்மையான நேர்மறை சக்தி, பிறரை நேசிப்பதிலிருந்து வரும் உள் அமைதி. ஐந்தாவது, தியானம், மெடிடேஷன். தியானம் என்பது மனத்தின் கண்ணாடியை சுத்தமாக்குவது போன்றது. புத்தர் தியானத்தின் மூலம் தன்னை அறிந்தார் மற்றும் அதையே உலகுக்கு போதித்தார். தியானம் மனத்தை ஒருமுகப்படுத்தி பதற்றத்தையும் பயத்தையும் குறைக்கும். இது நமக்கு சிந்தனையில் தெளிவையும் வாழ்வில் சமநிலையையும் தருகிறது. தினமும் சில நிமிடங்கள் தியானம் செய்வது நம்மை உள்ளார்ந்த அமைதியுடன் இணைக்கிறது. ஆறாவது, நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துதல், mindfulness in the present moment. புத்தர் கூறினார், கடந்த காலம் போயிற்று, எதிர்காலம் இன்னும் வரவில்லை, வாழும் நேரம் இப்போதுதான். நாம் பெரும்பாலும் கடந்த துன்பங்களையும் எதிர்கால கவலைகளையும் சுமந்தே வாழ்கிறோம். அவை நமக்குள் அமைதியை கெடுக்கும். நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தி ஒவ்வொரு செயலும் சிந்தனையுடனும் செய்வது நம்மை விழிப்புணர்வுடன் வாழ வைக்கும். இது மனதின் அமைதிக்கும் நேர்மறை உணர்வுக்கும் அடிப்படை. புத்தரின் நேர்மறை போதனைகள் நம்மை நிலையற்ற வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு மனத்தின் ஆழத்தில் அமைதியை காண, அன்பும் கருணையும் பரப்ப, நிகழ்காலத்தில் வாழ கற்றுத் தருகின்றன. அவ்வாறு வாழும் ஒருவர் உலகின் கசப்பை சந்தித்தாலும் மனதின் ஆழத்தில் இனிமையை அனுபவிப்பார். இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இச்செய்தியை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்தவர்களோடு இதை ஷேர் செய்யுங்கள். அத்தோடு இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் நீங்கள் இந்த சேனலுக்கு செய்து வருகின்ற ஆதரவு எல்லாவற்றிற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.